வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். உதயநிதியை ஓட ஓட விரட்டி அடிப்போம். ஏன் இப்பொழுது வரைக்கும் முதலமைச்சர் மௌனம் காக்கிறார், எதற்கு மௌனத்தை சாதித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் அனைவரும் கேள்விகளை கேட்டறிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாற்பதுக்கு நாற்பது கொடுத்த மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னாரே, ஏன் கள்ளக்குறிச்சி விவகாரத்துல நடிகர் விஜய் அவர்கள் சென்றிருக்கிறார், உதயநிதி சென்றிருக்கிறார், திருமாவளவன், கமலஹாசன், அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய எடப்பாடி சென்றிருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அவர்கள் வந்து சென்றிருக்கிறார், அதே போல அன்புமணி ராமதாஸ் வந்து சென்றிருக்கிறார். இப்படி இவ்வளவு பேர் சென்றிருந்தும் ஏன் தனிப்பட்ட முறையில முதலமைச்சர் வந்து செல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்விகள் அப்படின்றது எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே போனா கண்டிப்பா தர்ம அடி, தர்ம சங்கடம் ஏற்படும். ஓகேங்களா? அதுல மாற்று கருத்துக்கே வந்து இடம் வந்து கிடையாது. ஓகேங்களா? தர்ம சங்கடம் ஏற்படுறதுனால வந்து பாத்தீங்கன்னா அதுல என்ன ப்ரோ இருக்கு? டெஃபினெட்லி எப்படி பார்த்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை வந்து பெறப்போவது நம்முடைய திமுகவினர் தானே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் எதையும் பண்ணக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு எதை பண்ணாலும் அவருக்கு ஒரு பேராபத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கைகளும் வியூகங்களும் வந்து அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து முதலமைச்சர் இப்போ வரைக்கும் எதையுமே பெருசா பண்ணிக்காத மாதிரி, பண்ணிக்க கூடாது அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க பண்ணியிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பா டெஃபினெட்லி உதயநிதியோ மற்ற அமைச்சர்களையும் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து அனுப்பி இருக்கிறதுக்கு அதுக்கு பல காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பல காரணங்கள் இருக்குன்னா அவர் போனா கண்டிப்பா துரத்தி அடிப்பாங்க, அது இஷ்யூஸ் வந்து பெருசாகும். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்ந்த பிரச்சனை, ஆட்சி சார்ந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இழுக்கப்படும். அது அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய இழுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ திமுகவினர் திட்டம் போடுகிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை. இருக்கலாம், இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உதயநிதியை முன்னிறுத்துகிறார்கள். உதயநிதிக்காக நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. உதயண்ணா எப்படி ஆந்திராவில் ஜெகனண்ணா அப்படின்னு சொல்லிட்டோ நம்முடைய தமிழ்நாட்டில் உதயண்ணா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமும் ஒரு பிரச்சாரமும் வந்து பாத்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டதை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா ஒருபுறம் நகர்ந்து கொண்டு இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. So let's wait and watch. என்ன விதமான காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா அரங்கேற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத வெயிட் பண்ணி.